வணக்கம். பைதான் தமிழில் தொடர் பகுதி 3இன் தொடர்ச்சி. இந்த பகுதியில் while loop பற்றி பார்க்க போகிறோம். லூப் அப்படிங்கிறது இப்போ ப்ரோக்ராம் எக்ஸிக்யூஷன் வந்து இந்த மாதிரி ஒரு ஃப்ளோவில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு கண்டிஷன் செக் பண்ணுறோம். அந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்துச்சுன்னா ஒரு செட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். இது எது வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும்னா ரிப்பீட்டடாக இந்த லூப் கண்டிஷன் ட்ரூவாக இருக்கிற வரைக்கும் எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். எப்போ இந்த லூப் கண்டிஷன் ஃபால்ஸ் ஆகுதோ அப்போ அந்த ரிப்பீட்டட் ஆக்ஷன் எக்ஸிக்யூட் ஆகிறதுலேருந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் அதுக்கடுத்து என்ன லைன்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் வரிசையாக எக்ஸிக்யூட் ஆகிட்டே வரும். அப்போ இந்த மாதிரி லூப்பை எங்கே பயன்படுத்தலான்னா ஒரு செட் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம திருப்பி திருப்பியும் ரன் பண்ணணும் ஒரு குறிப்பிட்ட கண்டிஷன் இருக்கிறப்ப. இதை எப்படி பண்ணுறதுன்னு ப்ரோக்ராமேட்டிக்கலாக பார்க்கலாம்.
while லூப்போட சின்டாக்ஸ் பார்த்துடலாம். அதுக்கு வந்து while அப்படின்னு கொடுத்துட்டு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு கண்டிஷன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கோலன், அதுக்கப்புறம் while பிளாக்குள்ளே நம்ம என்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கணுமோ அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கணும். எத்தனை ஸ்டேட்மெண்ட்ஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். எப்போல்லாம் இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருக்கோ அப்போல்லாம் இதுக்குள்ளே இருக்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் எக்ஸிக்யூட் ஆகிட்டு திருப்பியும் லைன் நம்பர் 4க்கே வந்துடும். இந்த மாதிரி while loop வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். கண்டிஷன் ஃபால்ஸ் அப்படின்னு எவாலுவேட் ஆகுறப்ப அங்கேருந்து லைன் நம்பர் 7க்கு வந்துடும். அதாவது while loop exit ஆயிரும்.
இப்போ நான் while.py ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே if condition பார்க்குறப்ப எப்படி கமாண்ட் லைன் ஆர்குமெண்ட்ஸ் எடுத்துக்கிறதுன்னு பார்த்துருக்கோம். அப்போ அந்த அடிப்படையில் இம்போர்ட் சிஸ்ன்னு போட்டு நான் ரெண்டு நம்பரை இன்புட் வாங்குறேன். அதாவது ஒன்று வந்துட்டு மல்டிப்ளேயர், இன்னொன்று நம்பர் ஆஃப் ரோஸ். இந்த ப்ரோக்ராம் என்ன பண்ண போகுது அப்படின்னா ஒரு மல்டிப்ளிகேஷன் டேபிளை பிரிண்ட் பண்ண போகுது. ஸோ நம்ம மல்டிப்ளேயர் என்னன்னு கொடுக்குறோம், அதாவது எத்தனாவது வாய்ப்பாடு பிரிண்ட் பண்ணணும்னு சொல்ல போகிறோம். அதுக்கப்புறம் எத்தனை லைன்ஸ், இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடுனா ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டு நாலுன்னு வந்து 10 வரைக்கும் கொடுக்கணும்னா அப்போ நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து 10ன்னு கொடுக்கணும். இது வந்து எத்தனாவது வாய்ப்பாடோ அதை கொடுக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த ப்ரோக்ராம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ரோ கரண்ட் ரோ வந்து ஸ்டார்டிங்கில் 1ன்னு இருக்கும். இதை வந்து இனிஷியல் கண்டிஷன். ஸோ ஒரு லூப் ஸ்டார்ட் ஆகிறப்ப தொடங்குற கண்டிஷன். அடுத்ததாக வந்துட்டு நம்ம ஒரு லூப்பில் கண்டிஷன் செக் பண்ணுறோம். கரண்ட் ரோ வந்துட்டு நம்பர் ஆஃப் ரோஸை விட சின்னதாகவோ இல்லை ஈக்குவல்ட்டாவோ இருக்கா, லெஸ் தன் ஆர் ஈக்குவல் to அப்படின்னு செக் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் கம்பேரிசன் ஆப்ரேட்டர் வந்து ஒரு பூலியன் ரிசல்ட்டை தான் ரிட்டர்ன் பண்ணும். அப்போ ஒயில் ஆஃப் இது வந்து ட்ரூன்னு வர்றப்ப எல்லாம் இந்த ஒயில்குள்ளே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோமோ அது எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம அந்த வாய்ப்பாடு பிரிண்ட் பண்ணுறோம். செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் கரண்ட் ரோ அப்படிங்கிற வேரியபிளில் ப்ளஸ் ஈக்குவல் டு 1ன்னு கொடுக்குறோம். அதாவது 1 இன்க்ரிமெண்ட் பண்ணுறோம். கரண்ட் ரோ ப்ளஸ் 1 அப்படின்னு கொடுக்குறோம். இதை ஷார்ட்டாக எழுதுறதுக்கு தான் இப்படி அசைன்மெண்ட் கூடயே ப்ளஸ் ஆப்ரேட்டரும் சேர்த்து எழுதலாம். ரெண்டும் ஒன்று தான். இப்போ இந்த ப்ரோக்ராமை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். நான் ரெண்டாவது வாய்ப்பாடை 10 ரோஸ் இருக்கிற மாதிரி பிரிண்ட் பண்ணுறேன்னு வச்சுப்போம். நமக்கு ரெண்டாவது வாய்ப்பாடு பிரிண்ட் ஆகிட்டுருக்கு. ஆனால் இதில் ஃபஸ்ட்டு வந்து மல்டிப்ளேயரும் செகண்ட் வந்து மல்டிப்ளிகண்ட்டும் வருது. நம்ம இதை மாற்றி பிரிண்ட் பண்ணால் தான் வாய்ப்பாடு மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், இந்த மல்டிப்ளேயரை ரெண்டாவதாக கொடுத்துட்டு கரண்ட் ரோவை ஃபஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ ஓ ரெண்டு ரெண்டு ஈ ரெண்டா நாலு அப்படிங்கிறது நமக்கு வாய்ப்பாடு வந்துருச்சு.
சரி, இந்த ப்ரோக்ராமில் நமக்கு புதுசாக இருக்கிற விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இன்ட் அப்படின்ற ஒரு Casting மெத்தடு. இது வந்து என்ன அப்படின்னா, கமாண்ட் லைன் ஆர்கியூமெண்ட்லேருந்து வர்ற எல்லாமே ஸ்ட்ரிங்காக தான் வரும். ஆனால் நமக்கு மல்டிப்ளிகேஷனுக்கு என்ன தேவை? நம்பர்ஸ் தேவை. அப்போ வர்ற ஸ்ட்ரிங்கை வந்து நம்ம நம்பராக கன்வெர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு டேட்டா டைப்பை இன்னொரு டேட்டா டைப்பாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு பேர் Casting அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து Casting டு இன்ட். இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா, ஸ்ட்ரிங்கை வந்து இன்ட்டாக கேஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து மல்டிப்ளேயர் வந்துட்டு இன்ட்டாக மாறி இருக்கும், இன்ட் டேட்டா டைப்பில் இருக்கும். அதே மாதிரி தான் ரெண்டாவதாக இருக்க நம்பர் ஆஃப் ரோஸையும் நம்ம இன்ட் டேட்டா டைப்புக்கு மாற்றிருக்கோம். ரெண்டாவது புதிய விஷயம் நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, இந்த ஃபார்மேட் அப்படிங்கிறது. இது என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த லைனில் தனியாக பார்க்கலாம். அதாவது ஸ்ட்ரிங் ஃபார்மேட் அப்படிங்கிறது நம்ம ஒரு ஸ்ட்ரிங் வச்சுருக்கோம், ஓகேங்களா? ஏதோ ஒரு ஸ்ட்ரிங் இருக்குது. இந்த ஸ்ட்ரிங்கில் இடையில இடையில ஒரு வேரியபிள் வரும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்ட்ரிங்கை ஃபார்மேட் பண்ணணும். எடுத்துக்காட்டாக my name இஸ்ன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எந்த நேம் கொடுக்குறேனோ அந்த நேம் தான் அங்கே வரணும், இந்த பிளேஸ் ஹோல்டர் இருக்கிற இடத்துல வரணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் ஒரு பிளேஸ் ஹோல்டர் கொடுத்துருவேன். இதை வந்து நம்ம பிளேஸ் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இதில் நம்ம இங்கே ஒரு வேரியபிள் கொடுக்குறோம்னு வச்சுக்கோமே, நேம்னு கொடுக்குறோம். இப்போ நேம் வந்து தழல் அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் ஹோல்டரில் இந்த நேம் வந்துடும். ஒருவேளை நான் இன்னொரு பிளேஸ் ஹோல்டர் கொடுக்குறேன் அப்படின்னா அங்கே ரெண்டாவதாக கமா கொடுத்து அந்த ஃபார்மேட்டில் ரெண்டாவதாக வேறு ஏதாவது கொடுக்குறோன்னு வச்சுப்போம், அது வந்துடும். நான் ஒரு வேளை ஹார்ட் கோடடாகவே இங்கே கொடுக்குறேன், and I am a software engineer அப்படின்னு கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ நான் ரன் பண்ணுறப்ப my name is Thazhal and I am a software இன்ஜினியர்னு வந்துருச்சு இல்லையா? ஸோ இந்த ஸ்ட்ரிங் ஃபார்மேட்டுங்கிறது நம்ம ஒரு டெக்ஸ்ட்டில் ஒரு வேரியபிளை இன்சர்ட் பண்ணுறதுக்கு நம்ம பயன்படுத்துறது தான். அப்போ அந்த அடிப்படையில் இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு 3 பிளேஸ் ஹோல்டர் இருக்குது. அந்த பெருக்கல் சிம்பிள் வர மாதிரி இங்கே ஒரு டெக்ஸ்ட்டு, இங்கே ஒரு டெக்ஸ்ட்டு, ஸ்பேஸ்லாம் கொடுத்து நம்ம ஃபார்மேட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஸ்ட்ரிங்கில் 3 வேரியபிளை ரீப்ளேஸ் பண்ணுறோம். ஒன்று, அப்போ கரண்ட் ரோ வந்து இந்த பிளேஸ் ஹோல்டருக்கு போயிடும், மல்டிப்ளேயர் வந்து இந்த பிளேஸ் ஹோல்டருக்கு போயிடும், மல்டிப்ளேயர் இன்ட்டு கரண்ட் ரோ அப்படின்றப்ப இது ஒரு ஆப்ரேஷன் இங்கே நடக்கும் இல்லையா, மல்டிப்ளிகேஷன் ஆப்ரேஷன். அதோட ரிசல்ட்டு இந்த இடத்துக்கு போயிடும். ஸோ அதனால தான் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பாடு பிரிண்ட் ஆகுது. இப்போ எது வரைக்கும் பிரிண்ட் ஆகும்? கரண்ட் ரோ வந்து 10 வர்ற வரைக்கும் பிரிண்ட் ஆகும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு லூப்பில் ஒவ்வொரு தடவை ஐட்ரேட் பண்ணுறப்பையும் இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டே வரோம். இப்போ ஃபஸ்ட்டு தடவை 1ன்னு வரும், அதுக்கப்புறம் கரண்ட் ரோ வந்து 2ன்னு அசைன் ஆயிரும், அதுக்கப்புறம் 2ன்னு வரும், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கிறப்ப கடைசியாக 11ன்னு வரும். அப்போ 11 லெஸ் தென் ஆர் ஈக்குவல் to 10ஆன்னு பார்க்கும், இல்லை, அப்போ இது ஃபால்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த லூப் எக்ஸிக்யூட் ஆகாது, அதுக்கு அடுத்த 12th லைன்லேருந்து எக்ஸிக்யூட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் வந்து while loop. நன்றி.